தமிழ்நாட்டில் கல்வித்தரம் மோசமாக உள்ளது என உதகையில் நடைபெறும் துணைவேந்தர்கள் மாநாட்டில் ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. தொகுதி நான்கு பணியிடங்கள் எண்ணிக்கையை பத்தாயிரமாக அதிகரிக்குமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் எதிரொலியாக கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் கடும் சோதனைக்கு பிறகே ஊழியர்களுக்கு அனுமதி. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருகே இருப்பு பாதையை சேதப்படுத்திய மர்ம நபர்கள் தொடர்வண்டியை கவிழ்க்க சதியா என விசாரணை. சென்னை காட்டுப்பள்ளி அதானி துறைமுகத்தில் ஒன்பது கோடி ரூபாய் வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை வழக்கில் மேலும் ஒருவர் கைது. இஸ்ரோ முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கன் மறைவு. விண்வெளி ஆய்வில் புதிய சாதனைகள் நிகழ்த்தியவர் என anbumani ramadoss புகழாரம். திருவரங்கம் கோவில் சித்திரை தேரோட்டத்திற்காக திருவில்லிபுத்தூரில் இருந்து ஆண்டாள் சூடிய பட்டு வஸ்திரம் அனுப்பி வைப்பு. பொள்ளாச்சி ஆழியாறு ஆற்றில் குளித்தபோது நீரில் மூழ்கி சென்னையைச் சேர்ந்த மூன்று கல்லூரி மாணவர்கள் உயிரிழப்பு. முறைகேடு புகாரில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனிடம் காவல்துறையினர் தீவிர விசாரணை. அவதூறு பேச்சு வழக்கில் தண்டிக்கப்பட்ட எஸ் வி சேகர் சரணடைய ஜூலை மாதம் வரை அவகாசம் அளித்தது உச்சநீதிமன்றம்.